தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களே ஒரு சிலருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி ஒரு தலைவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவருடைய சில கருத்துக்களில் நமக்கு வேறுபாடு இருந்தால் கூட, ஆனால் அவருடைய ப்ரெஸ் மீட்டோ இல்லை ப்ரெஸ் நோட்டோ ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தலைவர் யாருன்னா டாக்டர் ராமதாஸ். அவர் நேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார். என்னென்னா, விழுப்புரம் மாவட்டம் ஆனங்கூர் அப்படிங்கிற ஒரு ஊராட்சி, அந்த ஊராட்சியுடைய தலைவி பெயர் சங்கீதா. அவங்க வந்து இருளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அந்த ஊராட்சி தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நாள் கூட அவங்க அந்த நாற்காலியில நிம்மதியாக உட்கார முடியல. அங்கே இருக்கக்கூடிய கோப்புகளில் கூட கையெழுத்து போட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க, இதற்கு முழு முதற் காரணம் அங்கே இருக்கக்கூடிய திமுகவினரும் அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் தான். நான் அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குறேன். அந்த மாவட்ட ஆட்சியர் அவங்களுக்கு தேவையான உரிய மரியாதை கொடுத்து அவங்கள அங்கே நாற்காலியில் உட்கார வச்சு அந்த கோப்புகளை எல்லாம் சைன் பண்ண வைக்கணும். அப்படி அவர் செய்யாத பட்சத்திலே நானே நேரடியாக வந்து சங்கீதாவை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் அந்த நாற்காலியில் உட்கார வச்சு கோப்புகளிலே கையெழுத்து போட வைப்பேன் அப்படின்னு ஒரு உறுதியாக சொல்லியிருக்கிறார். ஒரு பக்கம் சமூக நீதி அப்படின்லாம் இவங்க உருட்டுறாங்க, இன்னொரு பக்கம் ஒவ்வொரு நாளும் அந்த பட்டியல் சமுதாயத்திற்கு எதிராக பல அநீதிகள் நடந்துகிட்டு இருக்கு. ராமதாசுடைய இந்த அறிக்கையை எப்படி பார்க்குறது?
உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு statement. Hats off to Ramadas ji, doctor Ramadas. போன செய்தியெல்லாம் பார்த்தோம், 3 குழல் துப்பாக்கி என்று சொன்னார்கள். இது சமூக நீதிக்கு இவங்க தான் வந்து தமிழ்நாட்டிலே அத்தாரிட்டி.
அத்தாரிட்டி.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, கருவறை வரை சென்று சமூக நீதி நிலைநாட்டுவோம். ஏண்டா கருவறையில போய் நிலைநாட்டுவீங்களா? ஒரு சாதாரண ஒரு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல வந்து சேர்ல உட்காரத்துக்கு உங்களால சமூக நீதி நிலைநாட்ட முடியாதான்? என்ன சமூக நீதி நீங்க பேசுறீங்க? இதுதான் உங்களுடைய போலித்தனமான ஒரு வேஷம்.
கோயில்களிலே சமூக நீதியை நிலைநாட்டுவார்கள், கோப்புகளில் சைன் பண்ண
கோப்புகள்ல நிலைநாட்ட முடியாது. அதனால எங்கேயுமே அவங்க நிலைநாட்ட போறதில்லை, அது தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப பாருங்க, இந்த 3 குழல் துப்பாக்கி இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க தான் சமூக நீதிக்கு வந்து தமிழ்நாட்டிலே வந்து எல்லாருக்கும் உங்க ஒடுக்கப்பட்ட, பிதுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு நாங்க தான் குரல் கொடுப்போம். இப்ப உண்மையிலே குரல் கொடுத்த யாருன்னா, நீங்க ஆதிக்க சாதி என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் இப்ப குரல் கொடுத்திருக்காரு. நீங்க பிதுக்கப்பட்டதெல்லாம் பிதுக்கப்பட்டு தான் இருக்கான். நீங்க என்ன பேசுனீங்க? 3வது குரல் துப்பாக்கி.
இந்த ஜெய் பீம்னு ஒரு படம் காட்டினாங்க, அதுலேயும் அந்த இருளர் சமுதாய பெண்களுக்காக குரல் கொடுத்தவர் இப்பொழுது ராமதாஸ் எந்த சமுதாயத்திலிருந்து குரல் கொடுத்திருக்காரு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட், அந்த சாதியை சேர்ந்த ஒரு கம்யூனிஸ்ட் தான் குரல் கொடுத்திருக்கிறாருங்கிறது தான் உண்மையான செய்தி.
ஆமா,
ஆனா அவர்களுக்கு எதிராகத்தான் அந்த படத்துல கட்டமைத்தார்கள்ங்கிறதை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
அதனால இப்ப தமிழ்நாட்டுல நம்ம பார்த்துக்கிட்டு வேங்க வயல் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
அது கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 வருஷம் கம்ப்ளீட் ஆனதும் கொண்டாடுவாங்கன்னு.
ஒரு கொண்டாட்டம் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வேங்க வயல இவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
அந்த தமிழகத்து வந்து இந்த
மலக்குழி மரணங்கள்.
ஹரிஜன சமுதாயத்துக்காக ஒதுக்கப்பட நிதி வந்து டைவர்ட் பண்ணப்பட்டிருக்கிறது என்று இந்த எஸ்சி கமிஷன் வந்து பல முறை வந்து எச்சரிக்கை விட்டாச்சு. அப்ப இவ்வளவுதான் இவங்க காக்கக்கூடிய சமூக நீதி. அதனால தமிழகத்திலே சும்மா வாய் சவடால் நீதி தான் நடந்து கொண்டிருக்கின்றே தவிர உண்மையான சமூக நீதி எங்கேயுமே நடைபெறவில்லை. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அந்தியூர் செல்வராஜிலிருந்து ஆரம்பித்து பொன்முடியிலிருந்து ஆரம்பித்து எல்லாருமே வந்து அந்த சமுதாயத்தை அவமானப்படுத்துகிறார்கள். பாருங்க, இந்த இது நீங்க இந்த ஒரு சம்பவம் அந்த குடியரசு தினத்தன்றோ அல்லது ஆகஸ்ட் 15 அன்றோ கொடியேற்ற விடுவதில்லை என்று சொல்லி எத்தனை செய்தி வந்திருக்கிறது.
ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால் இறையன்பு இதுக்காகவே ஒரு ஆர்டர் போட்டார். இந்த முறையாவது அவங்கள வந்து எப்படியாவது கொடியேற்ற விடணும், இல்லாட்டினா அந்த மாவட்ட ஆட்சியர் மீது நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு உட்பட ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு சீஃப் செக்ரட்டரி ஒரு லெட்டர் போட வேண்டிய ஒரு சுற்றறிக்கை அனுப்ப வேண்டிய சூழ்நிலை இருந்ததுங்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்த செய்திகளை மட்டும் கூட்டினா 50க்கு மேல வரும்னு நினைக்கிறேன், இல்லையா?
ஆமாம்.
50க்கு மேல ஒரு 50+ இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சமூக நீதி திமுக ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில தமிழகத்திலே நிலை பெற்றிருக்கிறது. தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால உண்மையிலேயே சமூக நீதிக்காக அந்த சமூக நீதியை செயல்படுத்தக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனசங், பாரதிய ஜனதா கட்சி, சனாதனம் இருக்கிறது. ஒரே ஒரு சின்ன உதாரணம் ஏற்கனவே சொல்லியிருக்கா நான் சொல்ல வரேன். முதல் முதலாக ஹியூமன் ஸ்கேவெஞ்சிங், மனிதர்களுடைய மலத்தை மனிதர்கள் அள்ளக்கூடாது என்ற சட்டத்தை தடை போட்டது யாருன்னா 1968ஆம் ஆண்டு உடுப்பி முனிசிபாலிட்டியில முதல் முதலாக பாரதிய ஜனதா சங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்ட டாக்டர் ஷெட்டி அவர் தான் அந்த சட்ட திருத்தத்தை கொன்றார். அதன் பிறகு பெரிய அளவில் ஆல் இண்டியா லெவலில் வந்து அது பெரிய பேசு பொருளாகி அப்புறம் நரசிம்மராவ் ஆட்சி காலத்து சட்டமாக வருது ஆல் இண்டியா லெவலில். அக்க முன்னோடியாக இருந்தது பாரதிய ஜனசங்கம். ஆகவே சமூக நீதிக்கான ஒரு மாற்றம் செயல் அங்க வந்து இங்கதான் சனாதனத்திலும் தான் பாரதிய ஜனசங்கத்திலும் தான் பிறந்திருக்கிறது. நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதனால
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஜனசங்கத்தில் இருந்த ஷெட்டி அந்த இது பண்ணிருக்காரு, நான் நேரு ஃபேமிலியிலேருந்து நரசிம்மராவ் இவங்களுடைய பாஷையில் சொன்னால் அவாள் தான் இந்த ஸ்டெப்பையும் எடுத்திருக்காங்கிறத சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கு.
செஞ்சிருக்கு. ஆமாம், அதாவது மதுரையில மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே ஹரிஜனங்கள் ஆலய பிரவேசம் செய்யக்கூடாது என்று ஒரு சூழ்நிலை இருந்த போது அதை எதிர்த்து போர் புரிந்து அதை நிலைநாட்டியவர் வைத்தியநாத ஐயர். இந்த ராமசாமி நாயக்கர்ல ஒன்னும் பண்ணல, சும்மா பெத்த பேர் தான். ஆகவே உண்மையான சமூக நீதியோ சமத்துவமோ இந்த சமூக சனாதனத்திலிருந்தே வந்திருக்கிறது. யாரோ இவங்க வெளியிலிருந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த வனவாசி என்று தான் நாம் சொல்கிறோம். பழங்குடியினர் என்று நீங்க போட்டிருக்கீங்க, அது ஒரு தவறான வார்த்தை பிரயோகம். ஏன்னா வெள்ளக்காரனுடைய இந்த American countries, South America, North அமெரிக்கால என்ன பண்றாங்கன்னா அங்க பூர்வகுடிகளாக இருந்த செவ்விந்தியர்களை அடிச்சு துரத்திடுறாங்க. அதே போல ஆஸ்திரேலியால அப்படிதான் அபோரிஜினல்ஸ் என்று சொல்லுவார்கள். அவங்களாம் மலை மேல போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து குடியேறி வந்தவன். நம்ம நாட்டுல இதே போல இந்த காட்டுல இருக்கக்கூடிய வனவாசிகள் எல்லாருமே வந்து அவங்க தான் உண்மையான மண்ணின் மைந்தர்கள்.
நீங்க நானெல்லாம் வந்து எங்கேயோ ஈரான்ல இருந்து வந்தோம், அதுக்கப்புறம் இன்னொருத்தன் எங்க இருந்தா வந்தான், எல்லாமே வெளிநாட்டுல இருந்து வந்தான், ஆப்பிரிக்கால இருந்து கொஞ்சம் பேர் வந்தான், கடைசியா நான் வந்தேன் என்று வெள்ளைக்கார ஒரு கட்டுக்கதை, ஒரு மித்து. அப்படி வரும்போதுதான் வந்து இந்த வனவாசிகளை வந்து பழங்குடி, மற்றவங்களாம் புதுக்குடி என்ற அர்த்தத்துல அவன் சொன்னான்.
புதுக்குடி
ஆகவே பழங்குடி என்ற வார்த்தையை நம்ம தவிர்ப்போம், வனவாசிகள் என்று தான் நாம் சொல்கிறோம், காட்டிலே வசிக்கக்கூடிய மக்கள்.
மக்கள்.
ஆகவே எல்லோரும் இந்த நாட்டிலே பிறந்தவர்கள், யாருமே வெளியில வந்தவங்க கிடையாது. இந்த இருளர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த பெண்மணிக்கு நீதி கிடைக்க வேண்டும். டாக்டர் ராமதாஸ் எடுத்திருக்கக்கூடிய முயற்சியை பாராட்டுகிறோம். எல்லோரும் டாக்டர் ராமதாஸுக்கு இந்த கருத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.